இந்தியாவிற்கு 4 நாள் அரசுமுறை பயணமாக கிரீஸ் பிரதமர் மிட்சோடாகிஸ் நேற்று இரவு புதுடெல்லி வந்தடைந்தார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவருடன் மூத்த அதிகாரிகள் மற்றும் முக்கிய வர்த்தக குழு ஒன்றும் வந்துள்ளது. புதுடெல்லியில் இன்று முதல் பிப்ரவரி 23ஆம் தேதி வரை நடைபெறும் 9வது ரைசீனா உரையாடலில் மிட்சோடாகிஸ் தலைமை விருந்தினராகவும் முக்கிய பேச்சாளராகவும் கலந்து கொள்கிறார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று கிரீஸ் பிரதமர் கிரியாகோஸ் மிட்சோடாகிஸுக்கு பாரம்பரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவருக்கு ராணுவ மரியாதை அளிக்கப்பட்டது. முன்னதாக டெல்லியில் உள்ள மகாத்மா காந்தி நினைவு மண்டபத்தில் கிரீஸ் பிரதமர் கிரியாகோஸ் மிட்சோடாகிஸ் மற்றும் அவரது மனைவி மிரேவா ஆகியோர் ராஜ்காட்டில் மகாத்மா காந்திக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். பிரதமர் நரேந்திர மோடியும் கிரீஸ் பிரதமர் கிரியாகோஸ் மிட்சோடாகிஸும் டெல்லியில் இன்று இருதரப்பு பேச்சுவார்த்தையை நடத்தினார். கூட்டத்திற்கு பிறகு பேசிய பிரதமர் மோடி, இரு நாடுகளும் இருதரப்பு வர்த்தகத்தை 2030ஆம் ஆண்டுக்குள் இரு மடங்காக உயர்த்த ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். விவசாயம், மருந்து, மருத்துவ சாதனங்கள், தொழில்நுட்பங்கள், கண்டுபிடிப்புகள், திறன் போன்ற புதிய வாய்ப்புகள், வளர்ச்சி மற்றும் இடம் குறித்து இந்த சந்திப்பின் போது ஆராயப்பட்டன என தெரிவித்தனர். கப்பல் போக்குவரத்தும் இணைப்பும் தான் அதிக முன்னுரிமை அளிக்கும் பகுதிகள். தற்காப்பு கூட்டு உற்பத்தி மற்றும் உற்பத்தி இரு நாடுகளுக்கும் பலனளிக்கும் என்று அவர் கூறினார். கூட்டத்திற்கு பிறகு பேசிய கிரீஸ் பிரதமர் கிரியாகோஸ் மிட்சோடாகிஸ், இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவை தொடர்ந்து மேம்படுத்தவும் அதை மூலோபாயமாக நிலைக்கு மேம்படுத்தவும் இரு நாடுகளும் விருப்பம் தெரிவித்துள்ளன என தெரிவித்தார். விவசாயம், சுற்றுலா மற்றும் சைபர் ஸ்பேஸ் ஆகிய துறைகளில் உறவுகளை மேம்படுத்துவது குறித்து இரு நாடுகளும் பேசியதாக கூறினார்.